சூப்பரான டேஸ்டியான இன்னைக்கு வெஜ் கட்லெட் தான் செய்ய போகிறோம். அதுவும் வெறும் பொட்டேட்டோ வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு நான் 5 பொட்டேட்டோ நல்லா வந்து அவிச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு லம்ப்ஸ் கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு சீரகம் 1/4 டீஸ்பூன், சில்லி ஃப்ளெக்ஸ் 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி, பிரெட் கிராம்ஸ். அதுக்கப்புறம் நான் பைண்டிங்க்காக கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். மைதா வந்து நான் ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு டம்ளரில் வந்து கடலை மாவு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு பிரெட் கிரம்ஸில் நல்லாவே கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாமே வந்து கோட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகும். கண்டிப்பாக கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே ஆயில் லைட்டாக ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தோசை தவா இருந்தால் நீங்கள் தோசை தவாலையும் போட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாத்தையுமே நல்லாவே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். ஹோப் உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஹோப் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you guys.